அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாள நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. riyad us saliheen தொடரிலே பதினோராவது பாடத்திலே தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாக நற்செயல்கள் புரிவதில் அதிக முயற்சித்தல் என்ற பாஃபில் முஜாஹதா என்ற பாடத்திலே இன்றைய தினம் நன்றிமிக்க அடியானாக இருப்பது சம்பந்தமான ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த பாடத்துக்கு இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் இட்ட தலைப்பு பாப் ஃபில் முஜாஹதா, நற்செயல்கள் புரிவதில் அதிகம் முயற்சித்தல் என்ற ஒரு தலைப்பை இட்டு அதில் இன்றைக்கு நாங்கள் ரெண்டு ஹதீஸில் குதிசு ரெண்டை பார்த்து போட்டுட்டு மூணாவது ஹதீஸையும் பார்த்து இன்றைக்கு நாலாவது ஹதீஸில் உங்களை சந்திக்கிறேன். இது வந்து நற்செயல்கள் புரிகிறதுல அதிகம் அதிக ஆர்வம் காட்டுற விஷயத்தில் நன்றிமிக்க ஒரு அடியான் அல்லாஹ் தந்த அருக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவது சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. அருமைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட சொர்க்கத்துக்கு செல்லுவார் என்பதில் அணுவளவும் கடுகளவும் அணுவளவும் சந்தேகமில்லாத ஒரு உயர்ந்த மனிதர் எப்படி அதாவது இருந்தார் என்று சம்பந்தமாக பேசக்கூடிய ஒரு செய்தி. தொண்ணூத்தெட்டாம் ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூமு மினல் லைல் ஹத்தா ததஃபத்தர கதமா ஃபகுல்து லஹு லிம தஸ்னஅ ஹாதா யா ரசூலல்லாஹ் வகத் கஃபரல்லாஹு லக் மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர் قال أفلا أحب أن أكون عبدا شكورا. متفق عليه. هذا لفظ البخاري ونحوه في الصحيحين من رواية مغيرة بن شعبة رضي الله عنه. அதாவது இந்த ஹதீஸில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருமைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகைக்காக எழுந்து நிற்பார்கள். இரண்டு கால்களும் வீங்கி சுரந்து வெடிக்கின்ற அளவுக்கு நின்று வணங்குவார்கள். உடனே ஃபகுல்துலஹ், உடனே நான் அல்லாஹ்வோட தூதருக்கு சொன்னேன், யா ரசூலல்லாஹ் லிம தஸ்னா ஹாதா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தூதரே, உங்களோட ரெண்டு கால்களும் வீங்கி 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 அது வெடிக்க பார்க்கிற அளவுக்கு வெடிக்கிற அளவுக்கு நீங்கள் நின்று வணங்குறீங்க, ஏன் அல்லாஹ் நீங்கள் இப்படி செய்கிறீங்க? உங்களுக்கு நீங்கள் யார் தெரியுமா? ஃபகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர்.
திட்டமாக உறுதியாக அல்லாஹ் அவங்களோட முன் பின் பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சிட்டான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹ முபீனா லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். சுப்ஹானல்லாஹ். முன் பின் பாவங்கள் அல்லாஹ்வோட தூதரை அல்லாஹ் முழுமையாக மன்னிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய உயர்ந்த மனிதர் அவர். முன் செய்த பாவங்கள் பின் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு மா மனிதர் ரெண்டு கால்களும் வீங்கி சுரந்து வெடிக்கிற அளவுக்கு நின்று வணங்குறாங்க. சொர்க்கத்துக்கு செல்லுவார் என்பது கடுகளவும் சந்தேகம் இல்லாத ஒரு உயர்ந்தவர் அவர். சொர்க்கத்துடைய சாவி அவர் கையில், சமுதாயத்தை அழைத்து செல்பவர் அவர். அவர் தான் சொர்க்கத்துக்கு முதலாவது கால் பதிக்க போறவர். இப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், ரெண்டு கால்களும் வீங்கி சுரந்து வெடிக்கிற அளவுக்கு நின்று வணங்குகிறார். இதை பார்த்து அவருடைய மனைவி அம்மையார், அல்லாஹ் தான் அவங்களோட முன்பின் பாவம் எல்லாத்தையும் மன்னிச்சுட்டானே, லிமா தஸ்னஹா, அதை ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க, இப்படி செய்யத்தான் வேணுமான்னு கேட்குறாங்க. உடனே அல்லாஹ் அடுத்த சரலாசுமா சொல்கிறாங்க, அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா. சுப்ஹானல்லாஹ். ஆயிஷா, எனக்கு விருப்பம் இல்லையா, நான் ஆசைப்படுறேன் அல்லாஹ்வுக்கு ஷக்கூரான அபுதாக, நன்றியுள்ள ஒரு அடியானாக நான் அவனுக்கு இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். சுப்ஹானல்லாஹ். அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக நான் இருக்க விருப்ப இரு இருக்க வேண்டாமா, இருக்க விரும்ப வேண்டாமா, அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்க நான் விரும்ப வேண்டாமா என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு திருப்பி கேட்குறாங்கன்ற செய்தியை இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் நாங்கள் சஹீஹ் புகாரில் பார்க்குறோம். இந்த ஹதீஸ் என்னோட உங்களோட ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த உலக மக்களோட ஒரு முக்கியமான செய்தியை பேசுது. சுப்ஹானல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அது ஒரு ஆழமான செய்தி, அது மிக நுணுக்கமான செய்தி, ஆழ் மனதில் பதியப்பட வேண்டிய, வைர எழுத்துக்களால் பதியப்பட வேண்டிய, பொதியப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு தங்கமான செய்தி. இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தி நீங்கள் பாருங்க. எதை இந்த ஹதீஸ் அவர்கிட்ட சொல்லணும்னு சொன்னால், அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன் பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு சிற சிகரமாக, ஒரு உயர்ந்த கண்ணியமான ஒரு மனிதராக இருக்கிறார். இவர் அல்லாஹு தாலா முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுட்டேன்னு அல்லாஹு தாலா சொல்றான். இப்படிப்பட்ட அந்த மனிதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரெண்டு காலம் வீங்கி சுரக்கிற அளவுக்கு நின்று வணங்குகிறார். அல்லாஹ்க்கு அடிமை நன்றி உள்ள அடியானாக நான் இருக்கோடுமே, அது எனக்கு விருப்பம் இல்லையா, நான் விரும்ப வேணாமா? அவனுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கிற நான் விரும்புறதால தான் ஆயிஷாவே இரவெல்லாம் கால் கடுக்க நின்று வணங்குறேன் அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. ஷேக் இப்னு உசைம் ரஹ்மஹுல்லா அவங்க இந்த ஹதீஸ் சம்பந்தமாக இதை அவங்க ஷேக் அவங்க ரெண்டு கோணங்களை வழங்கப்படுத்துகிறாங்க. ஒரு அழகான தரமான செய்தியாக சொல்கிறாங்க. இமாம் அவங்க இந்த ஹதீஸ் இப்னு அதாவது ரஹ்மஹுல்லா அவங்க இதை சொல்ல போ இப்னு உசைம் ரஹ்மஹுல்லா அவங்க சொல்ல போகக்குள்ள, அதாவது நன்றி கடன் அவசியம்.
அதாவது நன்றி செலுத்துறது அவசியம். ஒரு முஸ்லீம் அல்லாஹு தாலா தனக்கு தந்த அருட்கொடைகளுக்காக அவனுக்கு முழுமையாக நன்றி செலுத்தணும் என்று இந்த ஹதீஸ் சொல்லுது. இதால தான் அல்லாஹ் என்ன நபியாக தெரிவு செய்தான். இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் என்னை கண்ணியப்படுத்தி மறுமையிலும் கண்ணியப்படுத்துகிறான். என் பாவம் எல்லாத்தையும் மன்னிக்கிற அளவுக்கு ரப்புல் ஆலமீன் என்னை தெரிவு செஞ்சு எடுத்திருக்கிறான். இவனுக்கு நான் செய்கிற நன்றி உபகாரம் என்ற கால் வீங்குற அளவுக்கு நான் நின்று வணங்கணும்ன்றதை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை தெரிவு செய்கிறாங்க. இமாம் அவங்க இதை விளங்கப்படுத்துகிற நேரம் நபி அவர்கள் கால் வீங்கி சுரக்கிற அளவுக்கு ஏன் நின்று வணங்குறாங்க என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு அளித்த மிகப்பெரிய அருட்கொடைக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக. ஆகவே ஒரு முஸ்லீம் அல்லாஹ் தனக்கு தந்துள்ள அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கணும். அவன் ஆரோக்கியமாக இருந்தால் என்ன, நோயாளியாக இருந்தால் என்ன, பெட்டோடு இருந்தால் என்ன, கால் கை ஊனமாக இருந்தால் என்ன, கண் குருடாக இருந்தால் என்ன, வயிறு ஒட்டி போனவனாக இருந்தால் என்ன, உணவு உண்ண உண்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, எப்படி இருந்தாலும் ரப்பு என்ன இந்த பூமியில படைத்தான், அவனுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கணும். அருட்கொடைகளுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறன்றது வந்து அது மிக முக்கியமானது. எப்ப அருட்கொடைகளுக்கு நன்றி மறக்கிறோமோ அல்லாஹ் அருட்கொடைகளை பறிச்செடுத்துருவான். நவுது பில்லா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். உன் அருட்கொடைகள் நீங்கிறதிலிருந்து நான் உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன் ரஹ்மானே. எங்களோட பாவங்களை வச்சு, எங்களோட பிழைகளை வச்சு, எங்களோட குறைகளை வச்சு உனக்கு நன்றி செலுத்த மறக்கின்ற அந்த பலகீனமான அந்த உணர்வுகளை வச்சு எங்களை குற்றம் பிடிச்சிடா ரஹ்மானே. உன் அருட்கொடைகளுக்கு முழுமையாக நன்றி செலுத்தக்கூடிய நல்ல உள்ளங்களாக எங்களை ஆக்கிவே நல்லா துவா கேட்போம். உண்மையிலே இந்த ஹதீஸ் வந்து எப்போ ஒரு அடியான் அபுதன் ஷக்கூராவாக நன்றி உள்ள அடியானாக இருப்பானோ அவன் அந்த நன்றிய வணக்கத்தினூடாக செய்ய காட்டுவான், செய்து காட்டுவான். இதை இமாமாக விளங்கப்படுத்துறாங்க. ஒன்று அபுத் ஷக்கூர், அபுதுன் ஷக்கூர், நன்றி உள்ள அடியானாக இருக்கிறது. அல்லாஹ் என்ன படைச்சான், கையை காலை கண்ணை மூக்கை ஒட்டுமொத்த உறுப்புக்க உச்சந்தலையில உள்ளங்கால் வர எல்லாமே ஃப்ரீ. சுபஹானல்லாஹ். ஒருத்தருக்கு இந்த வயிறு வீங்கி போயிருக்குது, மழை செலவு பாதை வெளியில போகுது இல்லை, குடிக்க வேண்டிய மருந்துகள் போக வேண்டிய வைத்தியர் எல்லார்ட்டையும் போயாச்சு, எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. ஒரே ஒரு ஆள் சொல்றாரு, நான் உங்களுக்கு இந்த இந்த ட்ரீட்மெண்ட்டை செய்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, ஒரு கோடி தந்தால், ஒரு கோடி நீங்க தந்தீங்கன்றால் உங்களை என்னால் குணப்படுத்தலாம்னு ஒரு வைத்தியர் சொல்றார் என்று சொன்னால், மலச்சொட்டையும் சிறுநீர் சொட்டையும் வெளியிலெடுக்கிறதுக்காக கோடிகள் இருந்து கோடி பெறுவது அவர் சொத்து இருந்தால் அதை வித்துட்டு மலத்த சலத்தை வெளியில் எடுக்க சொல்லுவார். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் தஆலா அருட்கொடைகள்.
சப்பி விழுங்குறது, மென்று விழுங்கிய மலமாக சலமாக வெளியேற்ற அல்லாஹ் அல்லாஹ் தந்த அருள் நியமத். நன்றி செலுத்தி அதிகரித்து தாரேன், நன்றி மறந்துடாத என்ற வேதனை கடுமையானது. நன்றி செலுத்த மிக முக்கியமானது வணக்கம். இந்த ஹதீஸ்ல வந்து இமாம் அவங்க விளங்க விளங்கப்படுத்துகிற செய்தி என்று சொன்னால், ஒரு முஸ்லீம் எந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹ் வணங்கணும். அல்லாஹ் வணங்குறது அவனுக்கு நன்றி செலுத்துறது மிக முக்கியமானது. அல்லாஹ் வணங்குமாறு ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுவான் என்று சொன்னால் அவன் எந்த சூழ்நிலையிலும் அவன் அல்லாஹ் வணங்கியே ஆகுவான். நீண்ட நேரம் நின்று வணுவான் வணங்குவான். அல்லாஹ்வோட தூதர் நின்று நேரம் நின்று வணங்கினாங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னிக்கு இருந்தது அல்லாஹ் தந்த அருட்கொடையை நினைத்து வணங்கினாங்க, அல்லாஹ் தந்த நியமத்துக்கு நன்றி செலுத்தினாங்க. ஆக ஒரு முஸ்லீம் இந்த ஹதீஸை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நான் இருக்கணும், என்ற பாவங்கள் மன்னிக்கப்படணும் என்ற அந்த உணர்வோடு உள்வாங்க வேண்டும் என்றதை இமாம் அவங்க சொல்றாங்க. ஆகவே ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் இந்த பூமியிலே படைத்திருப்பது கொஞ்ச கால வாழ்க்கைக்காக. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த கடல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொர்க்கத்துக்கு மிக தகுதியானவர்கள். நின்று வணங்குறாங்க, கால் வணங்கன்னு சொன்ன கால் வீங்கன்னு சொன்னால் நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக இருக்கணும். எங்களை நாங்கள் மீள்பரிசீலனை செய்து கொள்வோம், எங்களை நாங்கள் மீட்டுக் கொள்வோம், அவனுக்கு நன்றியுள்ள அடியார்களாக மாறுவோம். வல்லவர் ரப்புல் ஆலமீன் நன்றியுள்ள அடியார்களாக அந்த நன்றியை இபாதத்தினூடாக நல்ல விஷயங்களில் முண்டியடித்து செல்வதனூடாக நிரூபித்து காட்டக்கூடிய நல்லவர்களாக ஆக்கிருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.